ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஏழு. உபதேச காண்டம். அதில் பத்தொன்பது. விபூதியும் ருத்ராட்சமும். அரசன் அம்முனிவர்களை நோக்கி, தவசீலர்களே, என்னுடைய சைனியத்தில் சில வீரர்கள் விபூதி ருத்ராட்சம் இரண்டையும் தரித்து கொண்டும் சில வீரர்கள் விபூதியொன்றை மட்டும் தரித்து கொண்டும் யுத்த களத்திற்கு வந்திருந்தார்கள். அப்போது பலத்த மழை பெய்ததால் இரு திறத்து சேனைகளும் தண்ணீரில் தெப்பமாக நனைந்து விட்டன. அச்சமயத்தில் சிம்ஹன் சக்ராயுதத்தை எங்களை நோக்கி வீசி எறிந்தான். அதனால் என்னுடைய படைகள் அனைத்தும் அழிந்து போய் விட்டன என்று கூறினான். உடனே முனிவர்கள், அரசனே, விபூதியை மட்டும் தரித்திருந்த வீரர்கள் மழையினால் விபூதியை அழியப் பெற்றார்கள். அதனால் அவர்களும் உயிர் துறந்து மடிந்தார்கள். ஆனால் விபூதியுடன் கூட ருத்ராட்சத்தையும் தரித்திருந்த நீயும் சில வீரர்களும் மாத்திரம் உயிரிழக்காமல் தப்பி விட்டீர்கள். இதிலிருந்தே விபூதி ருத்ராட்சம் ஆகிய இரண்டையும் தரித்திருப்பதின் அவசியத்தை நீ உணர்ந்து கொள்கிறாய் அல்லவா? முன்பொரு சமயம் விபூதி ருத்ராட்சம் ஆகிய இரண்டையும் தரித்த காரணத்தினால் திரிபுராசுரர்கள் தேவர்களைக் கண்டுங்கூட அஞ்சி நடுங்கவில்லை. அதைக் கண்ட பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்கள் ஆபிசார பிரயோகம் செய்து அதிமூர்க்கமான அநேக பூதங்களை உற்பத்தி செய்து அந்த அசுரர்களின் மீது ஏவி விட்டார்கள். ஆனால் விபூதி ருத்ராட்சம் அணிந்திருந்த அந்த அசுரர்களைக் கண்ட மாத்திரத்திலேயே அப்பூதங்கள் அனைத்தும் அஞ்சி நடுநடுங்கி விரைவிலேயே பின்னோக்கி திரும்பிச் சென்று விட்டன. அதன் பிறகு பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்கள் அவர்களுக்கு விபூதி ருத்ராட்சங்களின் மீது பற்றுதல் இல்லாதபடி செய்துவிட்டுத்தான் சிவபெருமானை கொண்டே அவர்களை சம்ஹரிக்கும்படி செய்தார்கள். ஆனால் அரசனே, நீயும் உன்னுடைய சைனியங்களோடு விபூதி ருத்ராட்சங்களை தரித்த கோலத்தோடு சென்று பகைவர்களை முறியடித்து வெற்றியை தழுவிக் கொள்வாயாக.
நீங்கள் அனைவரும் வெறும் விபூதியை மட்டும் தரித்து கொண்டால் போதாது. கூடவே சிறந்த ஆபரணமான ருத்ராட்சங்களையும் தரித்து கொள்ள வேண்டும். வெறும் விபூதி மட்டும் பூசிக்கொள்வதனால் அது மழை, வியர்வை முதலானவற்றால் கண்டிப்பாக அழிந்து போய்விடக்கூடும். ஆனால் ருத்ராட்சத்திற்கோ மழை முதலானவற்றால் என்றுமே அழிவு நேரிடாது. உன்னுடைய படை வீரர்கள் வெறும் விபூதியை மட்டும் தரித்து கொண்டிருந்த காரணத்தினால்தான் அவை மழை நீரில் நனைந்து அழிந்து போனவுடன் அவர்களும் மடிந்து போய்விட்டார்கள் என்று கூறினார்கள். அவ்வார்த்தைகளை கேட்டதும் பரிபூரண அறிவை பெற்றுவிட்ட சிந்துசேனன் தன் படை வீரர்களுக்கு விபூதியும் ருத்ராட்சங்களும் அணிவித்து தானும் அவ்வாறே அவ்விரண்டையும் அணிந்து கொண்டு சிம்மராஜனுக்கு எதிராக படையெடுத்துச் சென்று அவனை போரிட வரும்படி அறைகூவி அழைத்தான். உடனே சிம்மராஜனும் தன் படைகளோடு போரிட புறப்பட்டு வந்து தன் மகிமை வாய்ந்த சக்ராயுதத்தை எதிரிகளை நோக்கி பிரயோகம் செய்தான். ஆனால் எதிரிகள் அனைவரும் திவ்யமான திருநீறும் ருத்ராட்சமும் அணிந்திருந்ததால் அந்த சக்ராயுதம் அவர்களை ஒன்றும் செய்யாமல் மூன்று தடவை அவர்களை வலம் வந்து நமஸ்கரித்துவிட்டு சிம்ஹனிடமே திரும்பிச் சென்று விட்டது. அதை கண்ட சிம்ஹன் அளவு கடந்த கோப பெருக்கோடு வருண பகவானை எண்ணினான். உடனே அந்த இடத்தில் பலத்த மழை பொழியலாயிற்று. அந்த மழை தண்ணீரினால் சிந்துசேனனின் வீரர்களுடைய திருநீரெல்லாம் அடியோடு அழிந்து போய்விட்டன. அதை கண்ணுற்ற சிம்ஹன் தன் சக்ராயுதத்தை எடுத்து மீண்டும் அவர்கள் மீது பிரயோகித்தான். அவர்கள் அனைவரும் திருநீற்றை இழந்திருந்த போதிலும் சிறந்த ருத்ராட்சங்களை தரித்திருந்ததினால் அவர்களை சக்ராயுதம் பயபக்தியோடு நமஸ்கரித்து வணங்கிவிட்டு திருப்பிச் சென்று விட்டன. உடனே சிம்ஹன் தன் சைனியங்களோடு அஞ்சி நடுங்கிய வண்ணம் காட்டிற்கு ஓடிச் சென்று விட்டான். அப்போது சிந்துசேனன் அவனுடைய நகரத்தை பிடித்து தன் வசமாக்கிக் கொண்டு தன்னை சேர்ந்த குடி ஜனங்களுக்கெல்லாம் விபூதி ருத்ராட்சங்களை கொடுத்து தரித்து கொள்ளச் செய்தான். தானும் எச்சமயத்திலும் விபூதி ருத்ராட்சங்களை தரித்த கோலத்திலேயே காட்சியளித்தான். இவ்வாறாக சிந்துசேனராஜன் தன் குடிமக்களோடும் உற்றார் உறவினர்களோடும் சகல போக போக்கியங்களை அனுபவித்து கடைசியில் ஒப்பற்ற தெய்வீக விமானத்தில் ஏறிக்கொண்டு கைலாசத்தை அடைந்தான். இறுதியில் மறுபிறவியில்லா மோட்சத்தையும் அவன் பெற்றான். காட்டிற்கு ஓடிச் சென்ற சிம்ஹராஜனும் நாளடைவில் விருப்பு விரோதம் முதலான துர்க்குணங்களை விடுத்து விபூதி ருத்ராட்சங்களை தரித்து கொண்டு முடிவில் மோட்சலோகத்தை அடைந்தான். ஆகையால் முனிவர்களே, விபூதியுடன் கூட ருத்ராட்சத்தையும் தரித்து கொள்வதுதான் சிறப்பானதாகும். ஸ்ரீ ருத்ர பகவானுக்கு கண்ணாக இருப்பதால் தான் அது ருத்ராட்சம் என்று வழங்கப்படுகிறது. முக்கண் பெருமான் ருத்ராட்சம் தரித்திருப்பவர்களிடத்தில்தான் தம்முடைய பரிபூரண ஆசைகளை அள்ளிச் சொரிகிறார். ருத்ராட்சம் அணிந்திருப்பவர்கள் அனைவரும் ருத்ரரின் வடிவினரே என்று கருதப்படுகிறார்கள். மேலும் இத்தகைய அதிசிறப்பு வாய்ந்த ருத்ராட்சத்தின் மகிமையை பற்றி எவர்கள் கேட்டு மகிழ்கிறார்களோ அல்லது பிறரை கேட்டு மகிழும்படி செய்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் சாட்சாத் ருத்திர வடிவினரே என்பதில் சந்தேகமே இல்லை. அத்தகையவர்கள் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், புத்திரர் சந்தானம் முதலான பாக்கியங்கள் அனைத்தையும் அடைந்து இறுதியில் ஸ்ரீ சிவபெருமானின் சாயுஜ்ய பதவியையும் அடைந்து மகிழ்வார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.